அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேர்?
ஸ்ரீநாத்ண்ணா.
உங்களுக்கு ஊருண்ணா?
ஊர் படதேப்பள்ளிண்ணா.
நான் உங்கள் பிராண்டு நேம்ண்ணா?
எஸ்ஆர்பிண்ணா.
எஸ்ஆர்பி. எஸ்ஆர்பின்னா என்னென்ன மீனிங்கு?
அண்ணா எஸ்ஆர்பிண்ணா வந்து எஸ்என்னா வந்து சம்பத்து, என் பேர் வந்து ஸ்ரீநாத், அதுலேயே வந்துடு.
ம் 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 ம்
ஆர் வந்து ரகு, பி வந்து பரமேஷ்ண்ணா. நம்ம பிரதர்ஸோட பிக் பிரதர்ஸோட மூணு பேர் நேம் வந்து எஸ்ஆர்பி பேர் வச்சிருக்கிறோண்ணா.
ம் நான் எஸ்ஆர்பியில் எத்தனை மாடுண்ணா இருக்குது?
எஸ்ஆர்பியில் ரெண்டு மாடு இருக்குண்ணா இப்போதைக்கு.
நான் இந்த மாடு எந்த பண்டிகோசரண்ணா வச்சுருக்கீங்க?
ஆனால் அது பண்டிகைக்கோஸ்கரம் வச்சிருக்கிறோண்ணா மாடு.
இப்போ பார்த்தீங்கன்னா மாடு அத்து பண்டிகோசரம் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஒரு அத்து பண்டிகைனா எப்படிண்ணா நடக்கும்?
ஒரு அத்து பண்டிகைனா நம்மளுக்கு நாற்பது அடி அகலம் இருக்கும், நூற்றி இருபது இரநூறு மீட்டர் வரைக்கும் நீளம் இருக்கும்.
ம் ம்
அதுக்குள்ளே புல் கேச்சர் நிற்பாங்க.
ம்
நம்ம மாடு எடுத்துகிட்டு போய் ஒரு பத்து மீட்டர் டிஸ்டன்ஸில் மாடு விடுறோம்.
ம்
மாடு வெளியில் வந்துச்சுன்னா நம்ம மாடு ஜெயிச்ச மாதிரி.
ம்
மாடு பிடிச்சாருன்னா அந்த மாடு கொம்புக்கு ஒரு தடுக்கு கட்டியிருப்போம்.
ம்
அது பிடிச்சான்னா மாடு விட மாடு பிடிக்கிற வீடர் ஜெயிச்ச மாதிரிண்ணா. காலங்காலமாக வந்து பண்டிகை இப்படி தானே நடந்துட்டு இருக்கு.
இதுதான் ஃபஸ்ட் டைம் மாடு கட்டுறீங்களா? இதுக்கு முன்னே மாடு இருந்துச்சா?
இல்லைண்ணா, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்டார்ட் பண்ணது.
ம்
அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா கட்டியிருந்தார்.
ம்
அதுக்கப்புறமா வசதி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால வீட்டில் அப்பா கிப்பா எதுவுமே கட்டல.
ம்
நாங்கள் எல்லாருமே மூணு பேர் அண்ணன் தம்பிங்க எல்லாம் பார்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபஸ்ட்டு மாடு வாங்கினது.
ஆ ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பண்டிகை பண்ணியிருக்கிறோம்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்தொம்பதில் இந்த மாடு வாங்கினோம்.
ம்
இந்த மாடு வாங்கின பின்னாடி தான் நம்ம பிராண்டே கொஞ்சம் நேம் ஸ்டாப் டாப்பு போச்சுண்ணா.
ம்
மாடு மட்டும்தான் வச்சுருந்தோம், யாருக்குமே தெரியல நம்ம பிராண்ட் என்னன்னுட்டு.
ம்
எஸ்ஆர்பி என்ற மாடு பேர் வந்தது இந்த மாட்டுனால தானே. எஸ்ஆர்பி நாகப்பாம்புனால தான் நம்ம பிராண்டே பேர் வந்தது.
ம் பண்டிகை ஃபீல்டுக்கு எப்போ இருந்து போக ஆரம்பிச்சிங்க?
நான் பண்டிகை ஃபீல்டுன்னா பண்டிகை வந்து நம்ம சைடில் வந்து இப்போ எந்த எல்லா ஊர்லேயும் ஆடுற மாதிரி பண்டிகை நடந்துகிட்டு இருக்கும்.
ம்
இந்த குட் சைடில் வந்துட்டு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பண்டிகை நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு இருபத்தஞ்சுக்கு முன்னாடியே, இருபத்து வருஷம் பின்னாடியே பண்டிகை நடந்துட்டு இருந்துச்சு.
ம்
நம்ம ஃபேமிலியே போகிறோம், நானும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே போய் பண்டிகை பார்த்துட்டு இருந்தோம்.
ம் ம்
அந்த பண்டிகை பார்த்து பார்த்து ஆசை வந்துட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு சின்ன கண்ணு குட்டி வாங்கி நம்ம பண்டிகை ஸ்டார்ட் பண்ணதுதான்.
ம் ம்
அதுலேருந்து தான் நம்மளுக்கு பண்டிகையே பண்ணோன்ற ஃபீலிங்கே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தான் நம்ம மாடு கட்டின பின்னாடி ரொம்ப ஜாஸ்தி ஆச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து பண்டிகை பார்க்கறதுக்கு மட்டும்தான் போயிட்டு இருந்துச்சுண்ணா.
ம் நான் பார்த்தீங்கன்னா இந்த மாடு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கினேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இந்த மாடு வாங்கிட்டு பிறகு மொத மொதல் எந்த பண்டிகையில் உங்களுக்கு பேர் எடுத்து கொடுத்துச்சு?
ஆ நான் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போது வரைக்கும் எந்த பண்டிகையிலும் நம்ம பேர் பயிலூர் ஆனது கிடையாது.
ம்
ஃபர்ஸ்ட் பண்டிகை வந்து இது குட்லப்பள்ளியில் ஃபர்ஸ்ட் பண்டிகை இது வாங்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் பண்டிகை விட்டது.
ம் ம்
செகண்ட் வந்து மேடுப்பள்ளியில் விட்டோம். அது கண்டினியூவாக பண்டிகை விட்டுட்டே இருக்கிறோம். இந்த ஸ்டார்டிங் ரெண்டு பெண்ணில் தான் பண்டிகையில் தான் ஃபுல் டாப் ஆனது. மேடுப்பள்ளியில் வந்து ரொம்ப பேர் கேட்டாங்க, மாடு யாருது யாருதுன்னுட்டு, கொடுக்குறீங்களா கொடுக்குறீங்களா அப்பயே டாக் வந்துச்சு. இல்லை நம்ம கொடுக்குறது இல்லைன்னா.
ம்
துர்கத்து பண்டிகையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த பேக் ஷாட் போட்டதுனால தான் நம்மளுக்கு ரொம்ப பேரே ஆச்சு.
ம்
நம்மளுக்கு இந்த மாடு எஸ்ஆர்பி கிட்டே இருக்கு.
ம் ம்
எஸ்ஆர்பின்றது நம்ம தமிழ்நாடு மொத்தமாக தெரியணும்னா துர்கம் பண்டிகை தான் ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம பேக் ஷாட் போட்டதுனால தான் நம்ம இவ்வளோ பேர் ஆச்சு பண்டிகைக்கு.
ம் ஓகேண்ணா.
நான் இப்போ ஒரு பண்டிகைக்கு போனீங்கன்னா பசங்க சப்போர்ட் எந்த அளவுக்குண்ணா இருக்குது?
ஆனால் ஒரு பண்டிகைக்கு போனோன்னா மெயின் காரணமே பசங்க சப்போர்ட்டு தான்ண்ணா.
ம்.
பசங்க சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
வெளியூர்காரங்க ரொம்ப சப்போர்ட் இருக்குது நம்மளுக்கு.
ம்.
இங்கே நம்ம ஊருக்காரங்கன்னா எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான், எல்லாம் மாமா மச்சான் அண்ணன் தம்பிங்க தான்.
ம்.
நாங்கள் ஒரு முப்பது பேர் இருக்கோம். வெளியிருந்து அதே மாதிரி தான் இந்த கேஸ்ட் கீஸ்ட் எதுவுமே பார்க்காம நம்மளை பார்த்து வர்றதோ இல்லையோ தெரியல, மாடை பார்த்து நிறைய பேர் வருவாங்க.
ம்.
அதே மாதிரி பக்கத்து ஊருக்காரங்க ஆந்திராலேருந்து கூட வராங்கண்ணா நம்மளுக்கு, கர்நாடகாலேருந்து கூட வருவாங்க, நிறைய பேர் வருவாங்கண்ணா. வெளியூர்காரங்க சப்போர்ட் நிறையவே இருக்கு நம்மளுக்கு.
ம். நான் இப்போ ஒரு அத்து பண்டிகை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா மாடு எவ்வளோ நேரத்துக்கு நான் எடுத்துகிட்டு போவீங்க?
ஆனால் காலையில் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்குள்ளார விடுறோம்ண்ணா. இங்கே நம்ம அங்கே போகிற பாட்டுக்கு லாங்கி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக விடுறோம்.
ம். ம்.
நம்மளுக்கு கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு ஒன் ஹவர் முன்னாடி ஒரு ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு கூட விடுறோம்.
ம்.
மேக்ஸிமம் வந்து அஞ்சரை மணிக்கு எல்லாம் விட்டுடுறோம் இங்கே.
ம்.
அங்கே போய் நாங்கள் மாடெல்லாம் அங்கே தான் ரெடி பண்ணுறோம், வீட்டுக்கிட்ட எதுவுமே ரெடி பண்ண மாட்டோம்.
ம்.
அங்கேயே போய் எல்லாமே ரெடி பண்ணிட்டு மூணு ரவுண்ட் மாடு விடுறோம். மாடு விட்டு கட்ட பின்னாடி நாங்கள் வீட்டுக்கு வர்றதே ஒரு மணி ரெண்டு மணி ஆகிடும். ஏன்னா வர்றவங்களெல்லாம் வந்து ஃபோட்டோ இறக்கிட்டே இருப்பாங்க, அதோட ஃபேன்ஸுங்க.
ம்.
நான் ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோன்னுட்டு மாடு பண்டிகை பண்ணுறதோட மாட்டோட ஃபோட்டோ எடுக்கிறதே நம்மளுக்கு வீட்டுக்கு வர்றது ரொம்ப லேட் ஆகும்ண்ணா.
ம். இப்போ பண்டிகை கிட்ட மாட்டுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறீங்க?
நான் ட்ரைனிங்ன்றது எவ்வளோ பெருசாக எதுவுமே இல்லை. வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறோம்.
ம்.
காலையில் டைம் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறோம்.
ம்.
நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால நீச்சலுக்கு போடுறோம்.
ம். ம்.
நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா அங்கே போட முடியாது, தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா நீச்சலுக்கு போடுறோம். அதிகமாக கூட நாங்கள் நீச்சல் போட மாட்டோம். பண்டிகை டைமில் வாக்கிங் மட்டும்தானா, மற்றபடி எதுவும் ட்ரைனிங் எல்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டோம்.
ம். நான் இப்போ ஒரு பண்டிகைக்கு போகிறீங்கன்னா விழா கமிட்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க?
ஆனால் விழா கமிட்டி ஆனிட்டு இப்போதைக்கு எதுவுமே இருக்கல. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு சங்கம்னுட்டு அதுக்கட்ட நல்ல சங்கம்னுட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பண்டிகையே நயம் ஆகல, ஒரு அஞ்சாறு பண்டிகை தான் ஆச்சு.
ம்.
இந்த வாட்டி இருபத்தி நாலில் வந்து சங்கம் எல்லாம் அதுக்கட்ட நல்ல சங்கத்தில் இருந்து எல்லா தலைவர் செயலாளர் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மூவ் பண்ணி கலெக்டர் கிட்ட தா இது எஸ்பி ஆஃபீஸில் எல்லாம் பேசி இந்த வருஷம் வந்து ஒரு பதினஞ்சு பண்டிகை ஆச்சு. இன்னும் பண்டிகை ஆயிருக்கும். இந்த எலெக்ஷன்னால ஒரு மாதம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, எல்லா பண்டிகையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கட்ட நல்ல சங்கம் வந்து கொஞ்சம் முன்னாடி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அடுத்த வருஷம் வந்து பண்டிகை பண்ணுற மாதிரி நல்லா சப்போர்ட் பண்ணும். நம்ம மாடு வச்சிருக்கிறவங்களெல்லாம் அதுக்கட்ட நல்ல சங்கத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணான்னா நம்ம பண்டிகை வந்து நல்லா ஆகும்.
இந்த ரெண்டு மாட்டில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா?
பிடிச்ச விஷயம்னா பாருங்க, இந்த மாடு வந்து நாகப்பாம்பு வந்து வீட்டுக்கிட்டே என்னை சேர்த்தவே சேர்த்தாது.
ம். ம்.
வெளியில பிடிச்சிட்டு வந்தாலும் சேர்த்தாது. வேற ஆள் யார் வந்தாலும் பிடிக்கலாம் சேர்த்து. ஆனால் பண்டிகைக்கு போயிட்டான்னா நான் மட்டும்தான் பிடிக்கணும். இப்போ நம்ம கூட வராங்க, ட்ரெஸ் போட்டு தான் போகிறோம் நாங்கள், டிஷர்ட்டு.
ம்.
அவங்க சில பேர் சில வாட்டி சேர்த்தும், இல்லைன்னா சேர்த்தாது. இல்லை நான் போனேன்னா மூஞ்சி எடுத்துகிட்டு வந்து என் என்கிட்டயே கொடுக்கும், என்னை எதுவுமே செய்யாது. அது வந்து ரொம்ப பிடிக்கும் மாட்டுக்கிட்ட. இந்த மாடு வந்து ஒரே பண்டிகை தான் போட்டிருக்கிறோம். நம்ம Raja நீட்டு இப்போ பேர் வச்சிருக்கிறோம்.
ம்.
இது வந்து எல்லா விதத்துலையும் குணத்துலையும் நல்லா இருக்குது, எல்லா இடத்துலையும் சேர்த்துது. இது இது பற்றி வந்து வந்து எது குறையும் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. ரெண்டு மாடுமே செலெக்ஷன் பண்ணி தான் வாங்கினது. எந்த மாடு பற்றி எல்லாம் எதுவும் குறையே இல்லை. பிடிச்சிருக்கிறதுனா ரன்னிங், இது இது வந்து ஆக்ஷன்னு. ரெண்டு மாடுமே பிடிச்ச மாடு தான்.
ம்.
ஓகேண்ணா.
வணக்கம் பிரதர்.
உ உங்கள் பேருண்ணா?
வெங்கடேஷ்.
உங்களுக்கு ஊருண்ணா?
எங்கள் படுதேப்பள்ளி தான்.
இந்த மாட்டு ஓனர் எப்படிண்ணா உங்களுக்கு தெரியும்?
அவர் வந்து எங்கள் மச்சான் தான்.
ம்
மாட்டு ஓனர் வந்து எங்கள் மச்சான்.
ம் நான் இந்த இந்த ரெண்டு மாட்டில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னண்ணா?
ஆமாம். இந்த ரெண்டு மாட்டிலனாலும் இதுக்கு முன்னாடியும் மாடு இருந்துச்சு நம்மக்கிட்ட.
ம்
எல்லா மாடும் தரம் தரமையான மாடை தான் வச்சு வச்சுருக்கோம் இது வரைக்கும்.
ம் ம்
எல்லா மாடுலேயும் பேர் பண்ணிகிட்டே அப்படியே வந்தோம்.
ம்
ஒரு டைமில் கொஞ்சம் பேர் ஆகலை சர கொஞ்சம் கொஞ்சமாக பேர் அப்படியே போயிட்டு இருந்துச்சு.
ம்
அப்புறமா தான் நம்மளுக்கு இந்த மாடு கடிச்சிச்சு.
ம்
SRP நாகப்பம்புன்ற மாடு அப்போ தான் கடிச்சிச்சு நம்மளுக்கு.
ம் ம்
நம்ம வந்து வாங்கின்னு வந்தோம். வாங்கின்னு வந்து ஃபஸ்ட் இயர் நம்மளுக்கு பேர் பண்ணி கொடுத்துச்சு நல்லா. அப்புறமா துர்கத்து பண்டிகையில் அந்த பேக் ஷர்ட் ஒன்று போட்டுச்சு.
ம்
அப்புறமா இன்னும் நல்லா பேராச்சு. ஃபேன்ஸும் கூடினாங்க நல்லா.
ம்
இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாக வருவாங்க நம்மக்கிட்ட.
ம்
நம்ம நம்மக்கிட்ட வருவாங்கன்றது இல்லை, மாடு பற்றி மாடு கிட்ட நல்லா வருவாங்க. ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாக வருவாங்க.
ம்
அந்த ஃபேன்ஸ் சேர்த்துது பாருங்கள், அதுதான் நம்மளுக்கு பிடிக்கும் அந்த மாடு கிட்ட.
ம்
இது வரைக்கும் நம்ம கிட்ட இருந்த மாடுலேயே அந்த மாதிரி எந்த மாடும் அந்த மாதிரி சேர்க்கலை.
ம்
நல்லா பேர் எடுத்து குடிச்சிச்சு நம்ம ஊருக்கு. அவ்வளோதான். நம்ம எஸ்ஆர்பின்ற பேர் நல்லா பேர் பண்ணி கொடுத்தது அந்த மாடு தான் நம்மக்கிட்ட. அதுக்கிட்ட பிடிச்சதுன்னா சில பண்டிகை ஸ்டெப்பு போடும், நல்லா ஆட்டம் ஆட வைக்கும், கபடி ஆடுற மாதிரி ஆட வைக்கும்.
ம் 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 ஆ ஆ
எடுத்தால் ஓட்டம் தான், சடனாக அப்படியே பிடிக்கும். பிடிச்சா பிடிச்சா ஓட்டம், இல்லையா ஆட்டம், அப்படிதான் பண்ணும் அது பண்டிகை. அந்த பண்டிகை அப்படிதான். அதுதான் பிடிச்ச விஷயம் அதுக்கிட்ட. ஆ கொஞ்சம் இன்னும் நல்லா பிடிச்ச விஷயம் என்னன்னா அந்த பேக் ஷர்ட்.
ம்
எப்படி இருந்தாலும் முன் பேக் முன்னாடியோ ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ எப்படி என்னால கை போட்டாலும் ஃபர்ஸ்ட் அடிக்கும். அது ஒன்று தான் அதுக்கிட்ட நல்லா பிடிக்கும். அப்படியே இந்த மாடு வந்து புதுசாக வாங்கின மாடு தான்.
ம்
நம்ம பார்த்தோம், அந்த கண்ணில் பார்த்த மாடு தான்.
ம்
நல்லா ரன்னிங் இருக்குது. ஃப்ரண்ட் ஆக்ஷன் நல்லா இருக்குது இந்த மாடு கிட்ட. பட் நம்ம கிட்ட இன்னும் காட்டல. நம்ம வாங்கின்னு வந்து ஃபர்ஸ்ட் பண்டிகை ஒரு நாள் இப்போ வாங்கின்னு வந்தோம், நாளைக்கு அப்படியே போட்டோம். அதனால நம்மளுக்கு இன்னும் அதை பற்றி தெரியல. இந்த வருஷம் பார்க்கலாம், இந்த வருஷம் பார்க்கலாம் எப்படி பண்ணுது என்ன பண்ணுதுன்ட்டு அடுத்த வருஷம் பார்க்கணும் அது பண்டிகையில்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேருண்ணா?
எங்கள் பேர் சந்தோஷ் சொல்லிட்டு.
அண்ணா இந்த ரெண்டு மாட்டில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னண்ணா?
அண்ணா இந்த மாடை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
என் ஃப்ரெண்டு இது. எனக்கு முன்னாடியெல்லாம் எந்த பண்டிகையும் போகல நான்.
ம்
ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடு பண்டிகைன்னா எனக்கு எஸ்ஆர்பி மாடு தான் தான் பழகியிருக்கேன்.
ம்
இந்த மாடை வாங்கிட்டு வர்றதுக்கு நானும் போயிருந்தேன்.
ம்
வாங்கிட்டு வரும்போது ரொம்ப இது பண்ணிட்டு இருந்துச்சு.
ம்
சரி வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்குலேருந்து எல்லா பண்டிகையிலும் நல்லா போயிட்டு இருக்கு.
ம்
ஆனால் இந்த மாடைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாடை எந்த பண்டிகைக்கு போட்டாலும் நான் மிஸ் ஆனதே கிடையாது.
ம் ம்
நானே வந்து ரெடி பண்ணுறேன் எல்லாம். இந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து இந்த மாடு என் ஃப்ரெண்டுக்கு தெரியாமலே நான் டேட்டாஸ் போட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்குது, டேட்டா போட்டேன்.
ம்
அது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு லவ்வோட பெஸ்ட் லவ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாடு எனக்கு ரொம்ப ஆசை.
ம்
காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு நாளுக்கு இல்லைன்னா அஞ்சாறு டைம் இது ஃபோனில் வீடியோ பார்த்துட்டே இருப்பேன்.
ம்
டேட்டாஸ் போட்டு போட்டுகிட்டே இருப்பேன் எப்பவுமே.
ம்
இந்த மாடு வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம் ம்
ராஜான்ட்டு பேர். எடுத்துகிட்டு வந்து ஒரு நாள் அடுத்த நாள் பண்டிகை போட்டோம்.
ம்
நல்லா வந்துச்சு. இந்த வருஷம் நல்லா பண்ணுறதுன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது.
ம்
நல்லா மாடுண்ணா. இந்த எஸ்ஆர்பி பிராண்டு எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ஓகேண்ணா.